aanmeegam வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை வளமா இருக்கா, நலமா இருக்கா? இது எப்படி இருந்தாலும் சரி, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை நீங்க வாங்க முடியாது. அவங்களுடைய மனசுங்கிறது ரொம்ப வந்து மென்மையானதா இருக்கும். தியாக உணர்வை கொண்டவங்க, திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு சிந்தனையில இருந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஏப்பா கொஞ்ச நேரமாவது அந்த மூளையத்தான் ஆஃப் பண்ணி வையேன், எனக்கு மட்டும் உன்னுடைய மூளைய ஆஃப் பண்ணி வச்சுக்கிற ஸ்விட்ச் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சதுனாக்கா ஒரு தட்டு தட்டி விட்டுருவேன் அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சதா நேரமும் ஒரு சிந்தனை. குளிக்கும் போதும் சாப்பிடும் போதும் வண்டி ஓட்டும் போது தூங்கும் போது கூட, ஏன் தூக்கத்துல கூட இவங்க எப்படா யோசிச்சு முடிப்பாங்கிற அளவுக்கு இவங்களை மீறி தூங்குனாதான் உண்டு. அப்படி என்னதான் யோசிப்பீங்கன்னே தெரியலங்க. உங்களுடைய அதிபதி புதன் பகவான் தான், புத்திக்கு அதிபதி தான். நான் இல்லைன்னா மறுக்கல, அதுக்குன்னு இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க கூடாதுங்க. இருக்கு இல்லைன்னு தான் மற்ற ராசிக்காரங்க யோசிப்பாங்க. ஆனா இவங்க ஏன் இருக்கணும்னு யோசிப்பீங்க, ஏன் இல்லைன்னு யோசிப்பீங்க, அதோடவா விடுவீங்க? அதனுடைய ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் யோசிச்சு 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 சில நேரங்கள்ல நீங்க தொழு தோல்வியை தழுவுவதற்கு அதுவே காரணமாகவும் இருக்கு. ஆனா இவங்களுடைய சிந்தனைங்கிறது, இப்போ ஒருத்தவங்க ஒரு பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அந்த இடத்துல இருந்தாலும் அவங்க இவங்க கிட்ட உதவியை கேட்கலனாலும் ஈஸியா அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை பண்ணுங்க சரியாயிடும். அதாவது மற்றவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சர்வ சாதாரணமா சொல்யூஷன் சொல்லக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கை மட்டும் ரொம்பவே கடினமாக்கி வச்சிருக்கீங்க. ஆனா அந்த கடினமான வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு நீங்க எக்ஸ்போஸ் பண்ணதே கிடையாது. மற்றவங்க நினைக்கிறது என்ன தெரியுமா? உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீங்கள் எதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க. அட நமக்கே இந்த அளவுக்கு புத்தி சொல்கிறான்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பாரத்தை சுமந்துக்கிட்டு தான் இருக்கும். உண்மையான ஒரு உறவு இல்லாமல் தனக்குன்னு ஒருத்தவங்க இல்லைங்கிற நிலையில தான் கன்னிராசி இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அமைதியானவங்க, எல்லார்கிட்டையுமே வந்துட்டு அன்பா நடந்துக்க கூடியவங்க, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்க. குறிப்பா இந்த கன்னி ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பாரத்தையுமே அவங்களா வந்து தூக்கி தலையில வைக்க வேணாம், தானே தலையை கொடுக்கறதுல கண்ணியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இப்படி இருந்தாலும் இந்த பாரமும் தமக்கு சுகம்தான் அப்படின்னு வாழ்றவங்க தான் கன்னிராசி.
இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட எப்பவுமே முகத்துல சிரிப்போட வலம் வரக்கூடிய உங்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, பல நாள் உறவு வந்து ஒன்று சேர போகுது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கலங்காத மனம் படைச்சவங்க இருந்தாலும் கஷ்டங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதுல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் சந்தோஷம் அதிர்ஷ்டம் உங்களுக்கான வாய்ப்பு இந்த மாதிரி நிறைய சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. கன்னி ராசிக்காரங்களே, மே ஐந்தாம் தேதியில் இருந்து உங்க வாழ்க்கையில இதெல்லாம் படிப்படியா நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பா ஜூன் மாதத்துல இருந்து இரண்டு ராஜ யோகங்கள் உருவாகிறதுனால உங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஒட்டு மொத்தமா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறப்போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரங்க அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா? om நமோ நாராயணா. இந்த மந்திரத்துக்கு உரியவர் யாருங்க? நம்ம பெருமாள். இவரை வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றம். சோ அந்த வகையில உங்களுக்கான பலன் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல நானும் இவரை வணங்கினால் மட்டும்தாங்க உங்களுக்கான பலன்களை முழுமையா நான் சொல்லி முடிக்க முடியும். அந்த வகையில மாதவனே கேசவனே மதுசூதனா கோவிந்தா கோபாலா வாமனனே நாராயணனே திருவெங்கடவனே வைகுந்தா ஸ்ரீனிவாசா வெங்கடேஷா ஸ்ரீதரனே ஜெய்கிருஷ்ணா om நமோ நாராயணா. கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமே பெருமாள் தான். ஸோ இவரை நீங்க வழிபாடு செய்தாலும் செய்யலனாலும் பரவாயில்லைங்க, இவருடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே துணை வரும். இதனால தான் உங்க கையில பணம் புரளும். ஆனா உங்களுடைய தேவைக்கு அது கையில இருக்காது. மற்றவங்களுக்காகத்தான் அது வந்துட்டு வீண் செலவா விரைய செலவா இல்லை உங்களுடைய பணமே வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்க மற்றவங்களுக்கு பாவப்பட்டு பாவப்பட்டு கொடுத்து இன்னைக்கு நீங்க கடன்காரரா இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட நிலையில தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க இந்த பிரச்சனை தீரணும், குறிப்பா செல்வ நிலையில முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அணு தினமும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதவங்க புதன்கிழமை சனிக்கிழமைகளையாவது பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய செல்வ நிலையில முன்னேற்றம் இருக்கும். சரி, இப்போ வந்து தலைப்பிற்கான பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு யோகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த இரண்டு யோகங்கள் அப்படிங்கிறது நூறு வருஷத்துக்கு பிறகுதாங்க ஒரே வேளையில உருவாகி இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு சிறப்பான யோகம்னு பார்த்துக்கோங்க. ஒரு யோகம்ங்கிறது பத்ர யோகம், இரண்டாவது யோகம் மாளவிய ராஜயோகம். இந்த இரண்டு யோகங்களால ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தை கணிக்கும் பொழுது நவ கிரகங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய பார்வை இதெல்லாம் வச்சு மட்டும்தான் நாங்க உங்களுக்கான பலன்களை வந்து கணிக்க முடியும். அந்த வகையில நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவேளையில ராசியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதனால சில நேரங்கள்ல ராஜயோகம் உருவாகும். இந்த யோகங்கள் வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் சில சமயங்களை வந்து ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகும். அது வந்து ரொம்பவே சிறப்பானது, மிகவும் சிறப்பானதுன்னு நாங்க வந்துட்டு சொல்லுவோம். அந்த வகையில ஜூன் மாதத்துல வரக்கூடிய இரண்டு ராஜயோகங்கள் அப்படிங்கிறது ஒன்றாக உருவாகி கன்னி ராசிகளுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சிறப்பா மாத்த போகுது. அது எந்த இரண்டு கிரகங்கள் தெரியுமா? அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாக போகுது. அதே சமயம் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகம் உருவாக போகுது. இந்த இரண்டு யோகங்கள் தாங்க நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில உருவாகி இருக்கு. இதனால இந்த ராஜயோகங்களுடைய தாக்கத்தினால எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையிலுமே அதிர்ஷ்டம் உருவாகும். அதுல குறிப்பா கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்க போகுது. குறிப்பா கன்னி ராசிக்கு தொழில நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. திரும்பவும் சொல்றேங்க, நூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பானது. இப்ப பழங்கால பொருட்களுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கோ அப்படி பல வருடங்களுக்கு கழித்து வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு யோகங்களும் அதிர்ஷ்டத்துடைய ஒட்டுமொத்த பலன்களையுமே கன்னி ராசிக்கு கொடுக்க போகுது. அதாவது இந்த நேரத்திலிருந்து ஆல்ரெடி கன்னி ராசிக்காரங்க வந்து தன்னம்பிக்கை மிக்கவங்க தான். ஆனா அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமா இருக்கும். அதே மாதிரி எல்லாத்தையும் ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க தான். ஆளுமை திறனுமே மேம்பட போகுது. பணம் சம்பாதிக்கிறது கன்னி ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க தான். புத்தி சாதுரியம், எந்த சந்துல எந்த பொந்துல எப்படி போனா எப்படி வர முடியும், யாரை எப்படி மடக்க முடியும், ஆனா நேர்மையா சம்பாதிப்பீங்க, யாரையுமே ஒரு நாளும் ஏமாத்த மாட்டீங்க. இப்போ அதை விட பல மடங்கு நிறைய பணத்தை சம்பாதிக்க போறீங்க. பணத்தோடு சேர்த்து வெற்றிகளையுமே குவிக்க போறீங்க. பணி இடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை காண போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல கட்டாயம் பதவி உயர்வு கிடைக்குங்க. எந்த வேலையில வேணா இருங்க, எந்த துறைகள்ல வேணாலும் இருங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அந்த வேலையில கட்டாயம் உயர்வு ஏற்படும். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு நிலை, கோடி கோடியா பணம் சம்பாதிக்கணும். சரி, பெருங்கோ கோடியில வாழ்றவங்களா இருந்தாலும் சரிங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நீண்ட காலமா நிம்மதியா குடும்பத்தோட ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் ஏதாவது இருக்க முடியுதா? குடும்பம் அப்படின்னா கன்னி ராசிக்கு ரொம்ப உசுருங்க. குடும்பத்துக்காக ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப பாடுபட்டு அவங்களெல்லாம் காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க தப்பு பண்ணா கூட சரி ஒரு நாளும் இவங்க தண்டிக்க மாட்டாங்க. அது சரி செய்யறதுக்கான வழியை மட்டும்தான் தேடுவாங்க. அந்த வகையில குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே போல நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை கூட இப்ப சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க.
சிறப்புனாக்கா சாதாரணமா இல்லைங்க, வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அதே மாதிரி சமூகத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க. ஒரே வேலையில உருவாகக்கூடிய இந்த யோகங்கள் அப்படிங்கிறது வேலை மற்றும் வணிகத்திலையுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறியா, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், இல்ல கூலி வேலை செய்தாலும் சரிங்க, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்க வேலையில நிலுவையில் இருக்கக்கூடிய வேலை சிறப்பா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. சொந்தமா தொழில் செய்றீங்க, வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிதி ரீதியா ரொம்ப சிறப்பா இருக்க போறீங்க. ஆரோக்கியத்திலும் குறைவே கிடையாது, சிறப்பா இருக்கு, மேம்பட்டு நிக்குது. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசிக்காரங்களே, இந்த ஒரு படத்துல கூட அஜித் சார் சொல்லுவார்ல, வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்கணுதுன்னு சொல்லுவார் பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கான வருமானத்தை எப்படி வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற ஆதாரத்தை நீங்களே உருவாக்க போறீங்க. புரியுதுங்களா? அதுவும் தொழில் ரீதியாலாம் அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெறது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். வெளிநாட்டு செய்திகள் எல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய செய்திகளாக வந்து சேரும். வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்ப கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சிறப்பான நிலை இருக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக கடின உழைப்பிற்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, கடின உழைப்பை போட்டிருப்பீங்க, பலன் கிடைக்கலையே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இப்ப கட்டாயம் அதற்கேற்ற பலன் கிடைக்கும். அதே மாதிரி வீட்லையும் சரி சுப நிகழ்ச்சிகளை அதிகமா நடத்த போறீங்க. நீங்களும் நிறைய சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய நேரம் இது. இப்படி நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. சொல்ல போனா அடுத்தபடியா இந்த இரண்டு கிரகங்களுடைய யோகம்ங்கிறது உங்களுக்கு பணக்காரராகிற வாய்ப்பு கொடுக்குது. பணக்கார யோகம் நிச்சயங்க. புதிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் ஏதாவது இருந்துன்னா இப்ப தாராளமா செய்யலாம். அதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி யோகம் இருக்கு. ஒவ்வொரு வேலையுமே நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பா செய்ய போறீங்க. அதே மாதிரி உறவுகளுடனான உறவு மேம்பட்டு நிக்குது. சொந்தக்காரங்களே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, மனக்கசப்பு அப்படியே இருந்த நிலை மாற்றம் ஆகுதுங்க. அதாவது உறவுகள் அப்படிங்கிறது சொந்த பந்தங்கள் கிட்ட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் காரணமா ரொம்ப அந்யோன்யமா இருக்க போறீங்க. புரியுதுங்களா? குறிப்பா வருமானத்துல நல்ல முன்னேற்றம், வேலை பார்க்குறவங்களுக்கு வருமானத்துல உயர்வு இருக்கிறதுனால ஏற்கனவே செய்த முட முதலீடுகள்ல கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்திகளை பெறக்கூடிய காலம் இது. பங்கு சந்தையில இருக்கீங்க, நல்ல லாபம் கிடைக்குங்க. திரும்ப திரும்ப சொல்ற, வேலையில இருந்தா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சரியா நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம் கிடைக்குங்க. அதுவே குடும்பத்தோட நல்ல சந்தோஷமான நேரத்தை கழிக்கக்கூடிய அமோகமான வாய்ப்பு அமையும். சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகிறதுனால நீங்க வந்து மற்றவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதனால ரொம்ப சந்தோஷமா வாழ போறீங்க. நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவுக்காரங்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் சுத்தி இருக்க எல்லாருக்குமே பண உதவிகளை செய்ய போறீங்க.
நிதி ரீதியாலாம் திடீர் நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. குறிப்பா கன்னிராசிக்காரங்க பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, கேட்டு கேட்டு பார்த்து கொடுக்கவே இல்லை. நிறைய பண விஷயத்துல ஏமாந்து போன கன்னிராசிக்காரங்க அந்த சிக்கிட்டு இருக்கக்கூடிய பணம் தொழிலா இருக்கட்டும், இல்ல சொந்த பந்தங்கள் கிட்ட கொடுத்த பணமா இருக்கட்டும், இல்ல நண்பர்கள் கிட்ட கொடுத்ததோ, இல்ல அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட கொடுத்ததோ, இப்படி ஏதாவது ஒரு வகையில மாட்டிட்டு இருக்கக்கூடிய பணம் கூட திரும்பவும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில புதிய திட்டங்களை தீட்டி அதுல நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா கன்னி ராசிகளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் இருக்க போகுதுங்க. இந்த இரண்டு யோகங்களுடைய அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நெல்லுக்கு பாஞ்சா புல்லுக்கு பயன் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதிர்ஷ்டம்னே சொல்லி முடிக்கலாம். கரெக்டா சொல்லணும்னா பணப்புழக்கம் அதிகமாகும், பொருளாதாரத்துல வளர்ச்சி இருக்கும், காதல் உறவு சிறப்பா இருக்கும், உறவுகள் ஒற்றுமை மேம்படுது, மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறவரே சுக்கிர பகவான் தான். அவரால் உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகபோகமான வாழ்க்கை கொடுக்குங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில உச்சத்துல இருந்தாலே போதும், ஒட்டு மொத்தமா இவர் வந்து பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம். இவரால இவர் கூடவே இருக்கக்கூடிய புதன் பகவானால், அதாவது யாரு உங்களுடைய அதிபதி இல்லையா, பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாங்க. ஓகேங்களா? எல்லாம் கிடைக்க போகுது. இதுதான் அதனால் அதெல்லாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. மகிழ்ச்சியில தத்தளிக்க போறீங்க. ஒரு செலவு வந்தா கூட அது சுப செலவுகளாக இருக்க போகுது. புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வியா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அமைச்சு கொடுக்கணும், தொழில் அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சா கூட சரிங்க, இப்ப எல்லாமே கை கூடி வரும். உங்க எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி முத முதலீடுகள்ல கூட இப்ப நீங்க வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. முதல்ல சேமிப்பு கரைதேன்னு கவலைப்பட்ட நீங்க இப்போ வந்து செலவுகளும் பண்ணிட்டு சேமிப்பும் பல மடங்கு உயர்வதை பார்த்து சந்தோஷத்துல இருக்க போறீங்க. முடியாத காலத்துல கூட மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்ச நீங்க இப்போ ஏகபோக வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்துல நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு உதவி செய்ய போறீங்க. சரியான காலம் திட்டங்களை செயல்படுத்துவதாக இருக்கட்டும், எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இருக்கட்டும். நாமெல்லாம் பேசிப்போம் இல்லைங்களா? நம்மெல்லாம் அடிக்கடி சொல்லுவோம், நமக்குன்னு ஒரு நேரம் வராதா, நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காமையா போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு காலம்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து கிடைக்க போகுது. மகிழ்ச்சி பொங்க போகுது. மனசுல கணவன் மனைவி உறவு, காதல் உறவு எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டம் கொட்ட போகுதுங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்கும். அந்யோன்யம் அதிகமாகும். அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போகுது. லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. வண்டி வாகனங்களை மாத்துவதற்கான சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி பார்க்க போறீங்க. அதே மாதிரி ரொம்ப நாட்களா காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு காதல் உறவு திருமணத்துல கைகூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க, பரிசுகள் தேடி வரும். தொழில நல்லா இருக்க போறீங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு, விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய பேருக்கு புகழ் சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நேரங்க இது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாகும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். அதாவது சுக்கிர பகவானால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கிற மாதிரி இந்த மாளவிய யோகத்தினால வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. இது இந்த malaviya yogam அப்படிங்கிறது திருமண வாய்ப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம சினிமா துறையில இருக்கவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி, புகழ் எல்லாம் கொடுக்க போகுது. உங்களுக்கான பாராட்டுகள் குவிய போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. நம்ம ரொம்ப நாளா நினைச்சதும் நடக்க போகுது, நினைக்காததுமே நல்லதாவே நடக்குங்க. அதாவது இது நம்ம லிஸ்ட்லயே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கன்னி ராசிகளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இப்ப லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லணும்னா இந்த இரட்டை ராஜயோகங்கள் அப்படிங்கிறது ஓகேங்களா, சாதகமான பலன்களை மட்டுமே நீ கொடுக்க போகுது. எல்லா விதங்களிலுமே நன்மைகள் கொடுக்க போகுது. செல்வம் பல மடங்கு அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான வருமானம் கிடைக்கும். மேலும் இனி உங்க வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் மட்டுமே வரப்போகுது. வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு ஏற்படுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட அதை ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்கும். புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில சிறப்பான பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு புதிய வழிகள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை பெற போறீங்க. வணிகம் செய்யறவங்களுக்கு பெரிய அளவுல வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சொல்ல போனா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்து இப்ப விடுபடக்கூடிய காலகட்டம். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இருந்து கன்னி ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகுங்க. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. எல்லாருக்கும் எப்பவுமே நல்லது நினைச்சு பழக்கப்பட்ட உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதே. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்கணும், இந்த அதிர்ஷ்டத்துடைய முழு பலன்களும் நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் பழனிமலை முருகப்பெருமானை அணு தினமும் வழிபாடு செய்வதனால நல்லதே நடக்கும். கனவுகள் எல்லாமே நனவாகும். அதே மாதிரி நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா சாலை பணி செய்யறவங்களுக்கு எந்த வகையிலையாவது உதவி செய்யுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தீங்க அப்படின்னா பணம் கொடுக்கறதோ, இல்லை ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதோ, இல்லை உணவு வாங்கி கொடுக்கறதோ, இல்லை அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். அது போலவே நெல்லி மரக்கன்றுகளை நட்டு அதை பராமரிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பரிகாரம் தாங்க. நினைச்சது எல்லாமே நிறைவேறும். வாழ்த்துக்கள்ங்க. அதே மாதிரி பல வருஷம் தவம் இருந்து வரம் கிடைச்ச மாதிரி இந்த இரண்டு ராஜயோகங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை முழுசா ஏற்படுத்தி இருக்கு. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.